அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பானது கடக ராசி. இந்த கடக ராசிகளுக்கு 2024 முதல் 2025 வரைக்கும் நடைபெறும் குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலம். ஏன்னா 11ஆம் இடத்தில் குரு வந்திருக்கிறார். இதனால் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. கடக ராசிக்காரங்களுக்கு அனைத்து லாபமும் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், தொழிலில் நல்லா லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஐந்தாம் பார்வையாக கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பங்காளி உறவு சண்டைகள் இருந்தால் ஒற்றுமையாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூடி வரக்கூடிய நேரங்கள், வரக்கூடிய காலங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குருவுக்கு ஐந்தாம் இடத்தை இங்கே பார்க்கும்ன்ற பொழுது ஏழாம் பார்வையாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். அடிக்கடி குலதெய்வத்துக்குடைய போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் கடகராசிக்காரங்களுக்கு கிடைப்பாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதேமாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சொத்து மற்றும் நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். சொத்து கிடைப்பதற்கான பாக்கியத்தை ஏற்படுத்தும். தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தாலும் கூட அவங்கள 11ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து அவருடைய நேரடி பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நல்ல ஒரு முன்னேற்றம் சூழ்நிலை உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு குடும்ப சண்டையில் பிரிந்து இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே நண்பர்களுக்குடைய எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். தனவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய சித்தி உண்டாகும். அதே மாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இப்போ நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள், செய்யக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள்: புதன்கிழமை நாள் பார்த்து குரு ஓரையில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி புதன்கிழமை புதன் ஓரையில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய ராசியில் பலம் பெறும். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற சூழ்நிலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம். நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து எதையுமே சந்தேகம் இருந்தால் டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன்.